Step by step, love is made real. Step by step, love is made real.
Pinterest Pinterest சிலுவைப்பாதை. The Way of the Cross in Today's World of Images, Creativity, and Inspiration. படங்களின் உலகம் அல்லது உள்ளத்தின் அழகு. முன்னுரை. இன்றைய காலம் பார்வை யை மதிக்கிறது, உண்மை யை மறைக்கிறது. பின்டெரெஸ்ட் நம்மை அழகிய படங்கள், வடிவமைப்புகள், அலங்காரம் மற்றும் கனவுகள் என்ற பெயரில் ஈர்க்கிறது. ஆனால் இயேசு நம்மை வெளி அழகை விட உள்ளத்தின் ஒளியை நாடச் சொல்கிறார். பின்டெரெஸ்டில் பல பலகைகள் போர்ட்ஸ் உள்ளன. ஆனால் இயேசுவின் சிலுவை நம்மை ஒரே பலகையில் இணைக்கிறது, அன்பின் பலகை. ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு கதை உள்ளது. இயேசுவின் சிலுவைக்கும் நம் மீட்சியின் கதை உள்ளது.
முதலாம் நிலை, இயேசுவுக்கு மரண தண்டனை அளிக்கப்படுகிறது. சிந்தனை. இன்றைய உலகம் வெளித்தோற்றத்தை மட்டும் மதிக்கிறது. உண்மையான மனிதர்கள் பிடிக்காத முகத்தால் நிராகரிக்கப்படுகிறார்கள். இயேசுவும் அழகில்லாத மன்னனாக அநியாய தீர்ப்பை எதிர்கொண்டார். ஜெபம். ஆண்டவரே, வெளித்தோற்றத்தின் அழகை விட உள்ளத்தின் சத்தியத்தை நேசிக்கக் கற்றுக்கொடும்.
இரண்டாம் நிலை, இயேசு சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். சிந்தனை. பின்டெரெஸ்ட் நம்மை அழகிய கனவுகளுக்குச் பயணிக்கச் சொல்கிறது. ஆனால் வாழ்க்கை சிலுவையை ஏற்றப்படும் வழியாகும். அழகு என்றால் வலி இல்லாதது அல்ல. ஜெபம். இயேசுவே, எங்கள் சிலுவைகளை அன்புடன் ஏற்றுக்கொண்டு உம்மை பின்பற்ற வலிமை தாரும். மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறையாக விழுகிறார். சிந்தனை. நாம் முயன்றது கச்சிதமாக பர்ஃபெக்ட் ஆகாமல் போகும்போது மனம் உடைகிறது. பின்டெரெஸ்ட் மாதிரி வாழ்க்கை வேண்டியதாகிறது, ஆனால் உண்மை வேறு. இயேசுவும் விழுந்தார், ஆனால் எழுந்தார். ஜெபம். ஆண்டவரே, எங்கள் குறைகள் இம்பர்ஃபெக்ஷன்ஸ் உம்மை நோக்கிச் செல்லும் வழியாக மாறட்டும்.
நான்காம் நிலை, இயேசு தாயாரை சந்திக்கிறார். சிந்தனை. அழகு என்றால் அன்பு. அன்னை மரியா தன் மகனை பார்த்தார். ஒரு தாயின் அன்பின் மிக அழகான படம் அது. ஜெபம். அன்னை மரியே, எங்கள் வாழ்க்கை உம்மைப் போல அன்பும் பொறுமையும் நிறைந்ததாக இருக்கட்டும்.
ஐந்தாம் நிலை, சீரேனியர் சிலுவையை தூக்க உதவுகிறார். சிந்தனை. பின்டெரெஸ்டில் உத்வேகம் இன்ஸ்பிரேஷன் தேடுகிறோம், ஆனால் உண்மையான உந்துதல் பிறருக்கு உதவுவதில்தான் உள்ளது. சீரேனியர் நமக்கு காட்டுகிறார், சிலுவையை பகிர்ந்தால் அதன் சுமை குறைகிறது. ஜெபம். ஆண்டவரே, பிறர் கனவுகளை காத்திடும் ஆற்றலை எங்களுக்குத் தாரும்.
ஆறாம் நிலை வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். சிந்தனை. பின்டெரெஸ்டில் முகங்கள் புன்னகையுடன் இருக்கலாம். ஆனால் வெரோனிகா இயேசுவின் காயமான முகத்தில் கருணையை கண்டார். உண்மையான அழகு பரிவு ஆகும். ஜெபம். இயேசுவே, எங்கள் இதயம் உம்முடைய கருணையை பிரதிபலிக்கட்டும்.
ஏழாம் நிலை, இயேசு இரண்டாவது முறையாக விழுகிறார். சிந்தனை. சில நேரங்களில் நம்மை ஒப்பீடு அழிக்கிறது. பின்டெரெஸ்ட் இவரைப் போல இரு என்று சொல்கிறது, ஆனால் இயேசு என்னைப் போல் இரு என்று சொல்கிறார். ஜெபம். ஆண்டவரே, பிறரைப் போல இருக்க முயல்வதை விட உம்மைப் போல் இருக்க கற்றுக்கொடும். எட்டாம் நிலை, இயேசு எருசலேம் பெண்களைச் சந்திக்கிறார். சிந்தனை. இயேசு தன் துயரத்தில் கூட பிறரை ஆறுதல் படுத்தினார். அழகு என்றால் பிறரின் கண்ணீரை துடைப்பது. ஜெபம். ஆண்டவரே, பிறரை ஆறுதல் படுத்தும் நயமான வார்த்தைகளை பேச எங்களுக்கு அருள் தாரும்.
ஒன்பதாம் நிலை இயேசு மூன்றாம் முறையாக விழுகிறார். சிந்தனை. நம்பிக்கை இழப்பும் சோர்வும் பர்ன்அவுட் நம்மை விழவைக்கின்றன. பின்டெரெஸ்டில் கச்சிதமான வாழ்க்கை பர்ஃபெக்ட் லைஃப் காட்சிகள் நம்மை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் இயேசு நம்மை எழுப்புகிறார். ஜெபம். இயேசுவே, தோல்விகளில் கூட எழுந்திடும் தைரியம் தாரும்.
பத்தாம் நிலை, இயேசுவின் ஆடைகள் கழற்றப்படுகின்றன. சிந்தனை. இயேசுவின் கண்ணியத்தை மனிதர்கள் பறித்தனர். இன்றைய உலகம் புகைப்படங்களில் விருப்பங்கள் லைக்ஸ் தேடுகிறது. ஆனால் இயேசுவின் கண்ணியம் சிலுவையில் வெளிப்பட்டது. ஜெபம். ஆண்டவரே, எங்கள் மதிப்பு வெளி அழகில் அல்ல, உம்மில் இருக்கட்டும்.
பதினொன்றாம் நிலை இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். சிந்தனை. உண்மையை பேசுபவர்கள் சமூகத்தில் சிலுவையில் கிராஸ் அறையப்படுகிறார்கள். பின்டெரெஸ்ட் போல அழகை மட்டும் கொண்ட உலகம் உண்மையை தள்ளுகிறது. ஜெபம். இயேசுவே, உண்மையை நிலைநிறுத்த மன்னிப்பின் இதயம் தாரும்.
பன்னிரண்டாம் நிலை, இயேசு சிலுவையில் இறக்கிறார். சிந்தனை. அழகிய உருவங்கள் அல்ல, உயிர் தியாகம்தான் உண்மையான கலை. இயேசு தன் உயிரை அன்புக்காக கொடுத்தார். ஜெபம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை உம்முடைய அன்பின் ஓவியமாக மாறட்டும். பதிமூன்றாம் நிலை, இயேசுவின் உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது. சிந்தனை. அன்னை மரியா தன் மகனை தழுவும் அந்த காட்சி பின்டெரெஸ்டில் காண முடியாத மெய்யான அன்பின் படம். ஜெபம். அன்னை மரியே, எங்கள் இதயம் கருணையால் நிரம்பியதாக இருக்கட்டும்.
பதினான்காம் நிலை இயேசு கல்லறையில் வைக்கப்படுகிறார். சிந்தனை. இயேசு உயிர்த்தெழுதலுக்காக ஓய்வெடுத்தார். அழகான வாழ்க்கை ஓய்விலிருந்தே பிறக்கிறது. ஜெபம். ஆண்டவரே, அமைதியின் நேரங்களில் உம்மை காணும் அருள் தாரும். நிறைவு ஜெபம். இயேசுவே, பின்டெரெஸ்டில் நாங்கள் தேடும் அழகு உம்மில் மட்டுமே இருக்கிறது என்பதை நினைவூட்டும். எங்கள் பலகைகள் போர்ட்ஸ் உம்முடைய அன்பின் சாட்சியமாக மாறட்டும். வெளி அழகை விட உள்ளத்தின் ஒளியை தேடும் மனம் தாரும். ஆமென்.